வயல் பகுதியொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் 8 வயது சிறுவன் கொல்லப்பட்டுள்ளான். லேபர் கட்சியைச் சேர்ந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பதவி விலகியிருக்கின்றார். அவர் பிரதமர் கியர் ஸ்டார்மர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். உலகில் மிகவும் நீண்ட நேர விமான பயணம் லண்டனிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஐரோப்பிய நாடுகளின் குடியுரிமையுடன் பிரித்தானியாவில் வசிப்பவர்களுக்கு ஹோம் ஆபீஸிடமிருந்து முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் TAMIL ADIYAN UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வயல் பகுதியொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் 8 வயதுடைய சிறுவன் ஒருவன் கொல்லப்பட்டுள்ளான். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கம்ப்ரியா நகரில் நடந்திருக்குது. நேற்று சனிக்கிழமை இந்த சம்பவம் நடந்திருக்குது. வயல் பகுதியொன்றில் நடமாடிக்கொண்டிருந்த சிறுவன் ஒருவன் எதிர்பாராத விதமாக தலையிலே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியிருக்கின்றார். அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் என சந்தேகிக்கப்படுகின்ற 60 வயதுடைய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த நபர் வேணுமென்று சுடலையாம், தவறுதலாக ஏற்பட்ட அந்த விபத்தில் தான் அந்த சிறுவன் கொல்லப்பட்டிருக்கின்றான். குறிப்பிட்ட இந்த சிறுவன் தலையிலே பலத்த காயங்களுக்கு உள்ளானதை அடுத்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. நேற்று பிற்பகல் 2:50 அளவில் தங்களுக்கு அவசர அழைப்பு வந்ததாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எனினும் போலீசாரும் ஆம்புலன்ஸ் பிரிவினரும் சம்பவ இடத்துக்கு வந்தபோது சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டான். இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற 60 வயதுடைய நபர் தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். லேபர் கட்சியைச் சேர்ந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பதவி விலகியிருக்கின்றார். நேற்று அவர் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார். பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளையும் அதிருப்திகளையும் முன்வைத்து இவர் லேபர் கட்சியிலிருந்து விலகியிருக்கின்றார். கண்டர்பரி நகரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினராகிய ரோசி டஃபீல்ட் என்பவரே பதவி விலகியிருக்கின்றார். இவர் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் ஒப்படைத்ததை அடுத்து ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கியிருந்தார். அதன்போது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். குறிப்பாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு எப்பொழுதும் பெண்களுடன் பிரச்சனைகள் வருகின்றன என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனை அவர் தவறான அர்த்தத்தில் குறிப்பிடவில்லை. அதாவது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழே பெண்கள் வேலை செய்வது கடினம் என்பது போல அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் தான் லேபர் கட்சியிலிருந்து விலகுவேன் என ஒருபோதும் நினைத்ததில்லை எனவும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே நேற்று பதவி விலகிய பாராளுமன்ற உறுப்பினர் ரோசி டஃபீல்ட் அவர்கள் இனிமேலும் பாராளுமன்றத்திலே சுயேட்சையாக செயல்படுவார். இவருடன் சேர்த்து இப்பொழுது 14 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே சுயேட்சையாக செயல்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவருடைய பதவி விலகலும் குற்றச்சாட்டுகளும் இப்பொழுது ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படுகின்றன.
கென்ட் பகுதியில் ரயிலுடன் கார் மோதி விபத்தொன்று நடந்துள்ளது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கென்ட் பகுதியில் இருக்கின்ற ஒரு ரயில்வே கடவை ஒன்றில் ரயில்வே கடவை மறிப்புகள் போடப்பட்டதன் பின்னர் அதனை மீறி அத்துமீறி உள்நுழைந்த கார் ஒன்று ரயிலுடன் மோதி கடும் விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. தெய்வாதீனமாக அந்த ரயில் வந்து மெதுவான வேகத்தில் வந்ததால் யாருக்கும் எந்த விதமான உயிரிழப்பும் ஏற்படவில்லை. இருந்த போதிலும் கூட பல மணி நேரமாக சாலை போக்குவரத்து மற்றும் ரயில் போக்குவரத்து ஆகியவை தடைப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணியளவில் குறிப்பிட்ட சேதத்துக்குள்ளான அந்த கார் வந்து அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டதை அடுத்து போக்குவரத்துகள் வழமைக்கு திரும்பியுள்ளன. உலகில் மிகவும் நீண்ட நேரம் பறக்கும் விமான சேவை ஒன்று லண்டனிலிருந்து ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்திலிருந்து ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னி நகருக்கு இந்த விமான சேவை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த நேரடி விமான சேவை 22 மணித்தியாலங்களை கொண்டதாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் பறக்க ஆரம்பிக்கும் அந்த விமானம் சிட்னி விமான நிலையத்தை சென்றடைவதற்கு 22 மணி நேரம் ஆகும். அந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் உலகில் மிக நீண்ட நேரம் பறக்கும் விமான சேவையாக அந்த விமான சேவை கருதப்படும். இந்த விமான சேவைகள் 2025ஆம் ஆண்டிலே ஆரம்பிக்கப்படும் என சொல்லப்படுகின்றது. அதற்கான சகல முயற்சிகளும் இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த சேவையில் ஈடுபடுவதற்காக ஏர்பஸுக்கு சொந்தமான A350 வகையான விமானங்கள், சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட விமானங்கள் பயன்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால், இப்போ நீண்ட நேரம் பறக்கைக்குள்ள வந்து நீண்ட நேரம் பயணிகள் இருக்கைக்குள்ள வந்து கட்டாயம் அவர்களுக்கு அந்த லெக் ரூம் என்று சொல்லப்படுற அந்த கால் வைக்கிறதுக்கான இடம் வந்து போதிய அளவு இடைவெளி இருக்கணும். எனவே அப்படியான வடிவமைப்பில் வந்து விசேடமாக வடிவமைக்கப்பட்ட விமானங்கள் தான் இந்த சேவைக்கு பயன்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. குறிப்பாக 12 விமானங்கள் இப்பொழுது தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்காம் இந்த சேவையில் ஈடுபடுறதுக்கு. எனவே இந்த 12 விமானங்களும் முழுமையாக தயார்படுத்தப்பட்டதன் பின்னர் இந்த சேவை 2025ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும். அதன் பின்னர் நீங்கள் லண்டனில் இருந்து சிட்னிக்கும் சிட்னியிலிருந்து லண்டனுக்கும் நேரடியாகவே பறக்க முடியும். 22 மணி நேர பறப்பு நேரத்தை கொண்ட இந்த புதிய விமான சேவைக்கு ப்ரொஜெக்ட் சன்ரைஸ் என பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விமான சேவையில் பறக்கிற பயணிகள் வந்து 2 சூரிய உதயங்களை வந்து காணுவினமாம். எனவே 2 சூரிய உதயங்களை காண்பதால் ப்ரொஜெக்ட் சன்ரைஸ் என பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய சூழ்நிலையில் அதிக நேரம் பறக்கிற விமான சேவை எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சிங்கப்பூர்ல இருந்து நியூயார்க்குக்கு பறக்கிற விமான சேவை அது வந்து 18 மணி நேரங்களும் 50 நிமிடங்களிலும் சென்றடையுமாம். எனவே இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் உலகில் அதிக நேரம் பறக்கின்ற விமான சேவையாக லண்டன் டு சிட்னி விமான சேவை இருக்கும். ஐரோப்பிய நாடுகளின் குடியுரிமையுடன் யூகேயில் வசிப்பவர்களுக்கு Home Office முக்கியமான சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய நாடுகளின் குடியுரிமை கொண்டவர்கள் பிரெக்சிட்டுக்கு பிறகு யூகேயில் வசிப்பதென்றால் ப்ரீ செட்டில் ஸ்டேட்டஸ் என்று சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் எடுக்கணும். அது வந்து 5 வருடங்கள் நிறைவு செய்ததன் பின்னர் பிறகு செட்டில் ஸ்டேட்டஸுக்கு அப்ளை பண்ணணும். எனவே இதுவரை செட்டில் ஸ்டேட்டஸுக்கு அப்ளை பண்ணாமல் நிறைய பேர் இருப்பதாகவும், எனவே அவர்களை அப்ளை பண்ணும்படியும் Home Office வந்து கேட்டிருக்கின்றது.
இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், ப்ரீ செட்டில் ஸ்டேட்டஸ் வந்து 5 வருடங்களை கொண்டது. அந்த 5 வருடங்கள் முடிந்ததன் பின்னர் செட்டில் ஸ்டேட்டஸுக்கு வந்து அப்ளை பண்ணணும். நீங்கள் செட்டில் ஸ்டேட்டஸுக்கு அப்ளை பண்ணி அதை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் யூகேல வந்து 5 வருடங்கள் தொடர்ச்சியாக வசித்ததை அது வந்து உறுதிப்படுத்தும். பிறகு போக்குவரத்துக்கு வந்து பல்வேறு இடங்களில் வந்து அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரீ செட்டில் காலத்தில் வந்து உங்களுக்கு யூகேல வந்து பிள்ளைகள் பிறந்தால் நீங்கள் செட்டில் ஸ்டேட்டஸ் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரிட்டிஷ் குடியுரிமை வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செட்டில் ஸ்டேட்டஸ் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் 12 மாதங்கள் கழித்து நீங்களும் பிரித்தானிய குடியுரிமைக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். எனவே இப்படியான சில நன்மைகள் வந்து செட்டில் ஸ்டேட்டஸில் இருக்குது. எனவே இதுவரை ப்ரீ செட்டில் ஸ்டேட்டஸை வந்து செட்டில் ஸ்டேட்டஸுக்கு மாற்றாதவர்கள் அதனை உடனடியாக மாற்றும்படி Home Office வந்து கேட்டிருக்கின்றது. நீங்கள் வந்து 5 வருடங்கள் ப்ரீ செட்டில்டு வைத்திருக்கணும் என்று சொல்லி எந்த விதமான கட்டாயமும் இல்லை. நீங்கள் யூகேக்கு வந்த நாள்ல இருந்து 5 வருடங்கள் நிறைவு செய்தால் போதும். அதில் வந்து 6 மாதங்களுக்கு மேலே வந்து நீங்கள் வெளிநாட்டில் வசிச்சிருக்க கூடாது. எனவே 6 மாதங்களுக்கு உட்பட்ட காலப்பகுதியில் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் அது பிரச்சனை இல்லை. எனவே தொடர்ச்சியாக நீங்கள் 5 வருடங்கள் இங்கே வசித்ததை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். எனவே இப்படியான நடைமுறைகளோட நீங்கள் செட்டில் ஸ்டேட்டஸுக்கு வந்து அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் மிக விரைவிலேயே உங்களுக்கு செட்டில் ஸ்டேட்டஸ் வழங்கப்படும் என Home Office அறிவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொளி உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.